Jai Jai Sankara Hara Sankara. நிறைய பேர், சுவாமி எனக்கு நிறைய கடன் தொல்லை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வரல, நான் நிறைய பேருக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கினேன், அவள் எல்லாருக்கும் கொடுக்க முடியல, எனக்கு வேறு சில சிக்கல்கள் எல்லாமும் இருக்குது, பணம் வந்து கையில் நிற்கவே மாட்டேங்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில். பிரச்சனை இல்லாத ஆள் யார் இந்த உலகத்தில் சொல்லுங்க? சிம்பிளான பரிகாரம் சொல்லுங்க இதற்கு அப்படின்னா, தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம். அந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் பலஸ்ருதி, அதை வந்து நீங்கள் நித்தியமும் தாழம்பு குங்குமத்தால், சாமி நான் ஸ்ரீ சக்கரம் என்னாலலாம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீட்டில் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ரொம்ப சிம்பிள். பாலா திரிபுர சுந்தரி படம் முன்னாடி வச்சுட்டு ஸ்ரீ சக்கரம் வச்சுக்க முடியல, என்னால் அந்த சாநித்தியத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அந்த இதை வச்சுட்டு ஃபோட்டோவை வச்சுட்டு, இல்லை லலிதா திரிபுர சுந்தரி ஃபோட்டோவை வச்சுட்டு தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் தாழம்பு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி, இதான் தாழம்பு குங்குமம் இப்படி இருக்கும். இந்த குங்குமத்தை வாங்கி அர்ச்சனை பண்ணி பலஸ்ருதி சொல்லி நீங்கள் அந்த குங்குமத்தை நெத்தியில் இட்டு உங்களுடைய நாட்களை ஆரம்பிக்கும். மனைவி கணவனுக்காக பண்ணலாம், தனக்காகவும் பண்ணிக்கலாம், தவறில்லை. அப்போது இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் வந்து ஒரு நவாவரண பூஜை பண்ண பலன். ருத்ரயாமல தந்திரம் அது பிரகாரம் பிரத்யங்கரா ஸ்தோத்திரம், தேவி கட்கமாலா ஸ்தோத்திரம் யார் சொல்லிட்டு வர்றாரோ அவளுக்கு கடன் தொல்லை தீரும். இது சாஸ்திரம் சொல்லியிருக்கு. குருநாதரை ஒரு நான் வந்து எனக்கு எல்லாமே பெரியவா தான். ஸோ பெரியவாளை நினச்சிட்டு நான் வந்து இதை பண்ணுவேன். உங்களுக்கும் அதே மாதிரி உங்களுடைய குருமார் யாரோ அவளை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த பூஜை நான் பண்ணுறேன், எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, சகல விதமான பண சரி பண ரீதியான இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரமாக நிவர்த்தியாகி சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரியமும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் எடுத்துட்டு நீங்களும் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அம்பாள் அனுகிரகத்தில், குருநாதர் ஆசீர்வாதத்தில் எல்லாம் சௌக்கியமாக நடக்கட்டும், க்ஷேமமாக நடக்கட்டும். சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர சங்கர.